வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவை பார்க்கலாம். ஜீ தமிழில் இப்போது ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகிற சீரியல் தான் kettimelam சீரியல். இந்த சீரியலில் கவின் அவங்களோட அப்பா கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் prabhakaran அவர்கள். இவர் kettimelam சீரியல் மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடியே ஜீ தமிழில் மீனாட்சி பொண்ணுங்க சீரியல் நடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் பனிவழும் மலர்வனம்ன்ற சீரியலில் ஏகாம்பரம்ன்ற கதாபாத்திரத்தில் மாமா கதாபாத்திரத்தில் இவர் ரொம்பவும் அருமையாக நடிச்சிருப்பார். இன்னும் பல சீரியல்கள்லையுமே prabhakaran அவர்கள் நடிச்சிருக்காரு. இவர் தான் இப்போது மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. prabhakaran அவங்களோட மறைவு செய்தி பற்றி தான் இப்போது சமீபத்தில் செய்திகள் வெளியாயிருக்கு. இவர் எப்படி மறைந்தார்ன்ற எந்த ஒரு தகவலும் வெளியாகலை. இப்போது பல பிரபலங்களுமே இப்போது இவருக்கு அஞ்சலிகள் செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் prabhakaran அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.